அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அம்மனின் அருள் பெற்ற ஆடி மாதம் குட் ஆர் பேடாக அமைந்திருக்கிறதா என்ற கேள்விக்கு நிச்சயமாக விடை சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதிலும் ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த மாதத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு எதுவோ அதுவே நன்மை நிறைந்த மாதமாகவா அல்லது தீமை நிறைந்த மாதமாகவா மாற்றக்கூடிய சூழலை உருவாக்குகிறது. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலாக பார்க்கப்படும் போது ஆடி 5ஆம் தேதி வித்யா கரகரான புதன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வக்ரம் பெறுகிறார். அதே போன்று மிக வலுவாக ஆடி 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரனினுடைய மாறுதல் நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதம் முழுவதும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்க போகிறார். இப்படி கிரகநிலைகள்ல மாறுதல் ஏற்பட்டாலும் சந்திரன் பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆனால் அதே சமயம் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் இந்த மாதம் நன்மை நிறைந்த மாதமா தீமை நிறைந்த மாதமா என்பதை நாம் உறுதி செய்ய முடியும். அந்த வகையில் பார்க்கும் போது பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நிச்சயம் இந்த ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு 60% 70% வரை நன்மை நிறைந்த மாதமாக அமைய போகிறது. ஆனால் அதே சமயம் சனியின் வக்ரம், சுக்கிரனின் அஷ்டமம் என சில கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்குவதால் நிச்சயமாக 30-40% வரை தீமை கிடைப்பதற்கான சூழல் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகமான குரு மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் 5இல் இணைந்து சஞ்சரிக்கிறார். மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துவது நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி மிக வலுவாக பாதசனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். ஆனால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 3இலும் கேது 9இலும் இருப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றி நிறைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் வலுவாக உண்டு என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. வித்யா கரகரான புதன் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரித்தாலும் பல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்துவார். சூரியன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மிக வலுவான முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் குரு நிலையாக இருக்கிறார். அவருடன் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்கியிருப்பது நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் வீட்டிற்கு தேவையான அடிப்படையான மற்றும் ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு. விரய செலவுகளை சுப விரயங்களாக மாறுவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை அனுகூலமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் திட்டமிடுதல்ல காரிய வெற்றியும் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பாக பிரிவினை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. சங்கிலி தொடர் போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகள்ல வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குரு செவ்வாய் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இரு கிரகநிலைகளும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிச்சயமாக பூர்த்தியாகும். ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு. எனவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகள்ல எதையுமே திட்டமிட்டு சரிவர செய்ய இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சில அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கலில் மன வருத்தமும் தேவையில்லாத சங்கடமும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே நெருக்கடி மற்றும் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளை கையாளும் போது சற்று நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக அதிகமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் எதிர்பாராத சில குறுக்கீடுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராகு மூன்றில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறிகிறார். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிகிறது. ஜென்மராசியிலும் குருவினுடைய பார்வை பதிவதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கேதுவாலும் சிறப்பான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகிறது. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மகர ராசிக்காரர்கள் செய்வதற்கான வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடியே விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை குறைவில்லாமல் சிறப்பாக செய்வதோடு நீங்கள் நினைத்த லாபம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே நிச்சயமாக சில நேரங்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமைவதற்கான வாய்ப்பையும் மனக்குழப்பங்களை தவிர்ப்பதற்கான சூழலையும் புதனுடைய வக்ரமானது நிச்சயம் உறுதிப்படுத்துகிறது. எனவே பல்வேறு வகையில சிறப்பான மாறுதல் உண்டு. வித்யாகரகரான புதனின் அமைப்பால் முற்பகுதியில் சுக்கிரன் சாதகமாக வலம் வருகிறார், பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே புதிய வாய்ப்புகள் மற்றும் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் மறைமுகமான தொல்லைகளையும் தவிர்த்து தன்னம்பிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொண்டு இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இல்லையென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் போட்டிகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். சற்று விழிப்புணர்வு மிகவும் அதிகமாக தேவை. ஏற்ற இறக்க நிலை ஏற்படும் போது அவற்றை எப்படி கணிசமாக எதிர்கொள்வது, சராசரியாக அவற்றை சமாளிப்பது என்று அனுபவபூர்வமாக அவற்றை செயல் வடிவம் கொடுக்கும் போது பல பிரச்சனைகள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகும். உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பு காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்தவையாக அமையும். சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக அமைகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த அமைப்பில் குரு வலுவாக பெற்றிருக்கிறார். சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார் முற்பகுதியில். எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாகும். பல தடைகள் நிச்சயம் விலகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற அமாவாசை தினத்தன்று ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஆடி பெருக்கன்று மிக பெரிய அளவில் புதிய முயற்சியில ஈடுபடுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான முன்னேற்ற வாய்ப்பும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக அம்மனின் பூரண அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.